என் பேர் சக்திவேல். அதான் Islam மார்க்கத்துல வந்து அரபி மொழிக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கா, இல்ல முக்கியத்துவம் படுத்தப்படுதா? இப்ப நீங்களாம் வந்து அரபி மொழியில பேர் வைக்கிறதுக்கு வந்து மார்க்க ரீதியா ஏதாவது காரணம் இருக்கா, இல்ல வேற ஏதாவது கட்டாயம் இருக்கா? இப்ப தொழுகை வந்து அரபி மொழியில பண்றீங்க, பாங் வந்து அரபி மொழியில வந்து சொல்றீங்க. இப்ப எல்லா முஸ்லிம்களுக்குமே வந்து அரபி மொழி தெரியுமா? இதை பத்தி பதில் சொல்லுங்க சார்.
அதாவது Islam மார்க்கத்துல வந்து அரபு மொழிக்கு தனி சிறப்பு இருக்கிறதா அப்படின்னு அவருடைய கேள்வி. அந்த கேள்விக்குரிய காரணத்தை அவர் விளக்குறாரு. என்ன விளக்குறாரு? உங்க பேர்கள்லாம் அரபில தான் இருக்கிறது. ஒரு Islam த்துக்கு வந்தா கூட பேரை உடனே நினைச்சிருக்கீங்க, அரபி மொழியில அப்துல்லா அப்துல் ரஹ்மான் மாத்திக்கிறீங்க, அது அரபியா தான் இருக்கிறது. பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்களே தொழுகைக்கா வேண்டி, அது அரபில தான் இருக்கிறது. உங்களுடைய பிரேயர்கள்லாம் அரபில தான் இருக்கிறது. அப்ப வந்து உங்க வேதம் கூட அரபில தான் இருக்கிறது. அப்ப அரபி மொழிக்கு என்று Islam த்துல ஏதாவது முக்கியத்துவம் இருக்குதா அப்படின்னு அவருடைய கேட்கிறார். Islam த்தை பொறுத்த வரைக்கும் மொழி சம்பந்தமாக Islam சொல்லக்கூடிய நிலைப்பாடு வந்து ரொம்ப தெளிவான நிலைப்பாடு. என்ன நிலைப்பாடு? மொழி என்பது ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை அடுத்தவனுக்கு எடுத்து சொல்ற ஒரு சாதனம். நான் ஒண்ணு நினைக்கிறேன், அதை உங்களுக்கு நான் சொல்வதாக இருந்தால் இந்த மொழி மூலமா தான் சொல்ல முடியும். Tamil ல Tamil ல சொல்லலாம், ஆங்கிலம் ஆங்கில சொல்லலாம், எல்லாம் இவ்வளவுதான். இதுல எல்லா மொழியும் சமமானவை தான். எந்த ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழியை விட சிறப்பு கிடையாது. எந்த ஒரு மொழி பேசுறவனுக்கு இன்னொரு மொழி பேசுற மக்களை விட சிறப்பு கிடையாது. இப்ப நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்ந்த அரபியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மாதிரி ஒரு மொழி வெறி பிடிச்சவங்க உலகத்துல கிடையாது. அவங்க தங்களை அரபியர்கள் சொல்லிக்கொண்டு அரபி பேசாத மக்களை அஜமின்னு சொல்லுவாங்க. அஜமிக்கு அர்த்தம் வந்து கால்நடை. அவதான் மனுஷனா, நாங்கெல்லாம் அரபி, நீங்கெல்லாம் அஜமி. அஜமினா என்ன? ஆடு மாடு. அப்ப நம்முடைய பாஷையெல்லாம் ஆடு மாடு மாதிரி தெரியுது அவனுக்கு. அவ்வளவு மொழி வெறி பிடிச்சவன் யாரு? அரபிகள். அவங்கிட்ட தான் நபிகள் நாயகம் போய் Islam த்தை சொல்றாங்க. சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க? இறுதி பேருரைன்னு ஒரு பேருரை, கடைசி உரை. அதுல நபிகள் நாயகம் சொன்னாங்க, அரபு மொழி பேசுற எவனுக்கும் வேற மொழி பேசக்கூடிய எவனை விட சிறப்பு கிடையாது. நடத்தையினால் தான் சிறப்பே தவிர பேசுகிற மொழியினால் சிறப்பு கிடையாது. அப்ப நம்ம நம்மள்ட்ட கூட இந்த உணர்வு Tamil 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 நம்மளும் Tamil ஐ வந்து எல்லா மொழியிலையும் திருட்டு போயிருக்கணும், Tamil திருடன் இருப்பான். எல்லா மொழியிலையும் கொலகாரம் இருக்கிற மாதிரி Tamil கொலகாரம் இருப்பான். எல்லா மொழியிலையும் நல்லவன் இருக்கிற மாதிரி Tamil ல நல்லவன் இருப்பான். அவனுடைய செயலை வச்சு நம்ம மதிக்கணுமே தவிர Tamil பேசுறாங்கிற காரணத்துக்காக எல்லாம் தீமைக்கு துணை நிற்கக்கூடிய மனப்பான்மை இன்னைக்கு கூட நம்ம இடத்துல இருக்கிறது. அப்ப அன்னைக்கு எப்படி இருந்திருக்கு? நபிகள் நாயகம் காலத்துல அது ஊறி போய் இருந்திருக்கும். அந்த காலத்துல சொல்றாங்க, அவங்க அரபிய தாய்மொழியா கொண்டு இருந்து கூட சொல்றாங்க, அரபிக்கு சிறப்பு கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்ப இஸ்லாமிய அடிப்படையில Tamil உம் ஒண்ணுதான், அரபியும் ஒண்ணுதான், ஆங்கிலமும் ஒண்ணுதான், எல்லா மொழியும் சமமான அந்தஸ்தில் உள்ளவை. இப்ப Quran ங்கிற வேதம் அரபி மொழியில் இருக்கிறது.
அரபில தான் கடவுள் எப்பவும் வேதம் கொடுத்தாரா? இப்ப இந்து சகோதரர்கள் வந்து சமஸ்கிருதத்தை வந்து தேவபாஷைம்பாங்க. சமஸ்கிருத மொழி வந்து என்ன செய்யறது? தேவபாஷை, அதுலதான் எல்லா வேதமும் வந்துச்சும்பாங்க. Islam வந்து அரபில தான் எல்லா வேதமும் வந்துச்சுன்னு சொல்லுதா? இல்ல, எல்லா மொழிகளிலும் வேதம் தரப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்துக்கு அரபி மொழி தெரியும் என்ற காரணத்தினால், அரபி மொழி தான் தெரியும் என்ற காரணத்தினால் அவருக்கு அரபியில வேதம் கொடுக்கப்பட்டுச்சே தவிர அவருக்கு முந்தின இறை தூதர்களுக்கெல்லாம் அவங்கவுங்க மொழியில் வேதம் கொடுக்கப்பட்டது. Quran சொல்லுகிறது, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவங்கவுங்க பாஷையில் நம்ம வேதம் கொடுத்திருக்கிறோம். இப்ப தமிழ்நாட்டுல இறை தூதர்கள் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மொழியில வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு? தமிழ்ல தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அது என்னன்னு வேணா டீட்டெயில் தெரியாம இருக்கலாம். இஸ்லாமிய அடிப்படை பிரகாரம் இங்க வந்த இறை தூதருக்கு தமிழ்ல தான் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி மலையாளத்துல வந்த இறை தூதருக்கு மலையாளத்தில் தான் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப வேதம் கொடுப்பதற்கு எந்த ஒரு மொழியும் தகுதியற்றது இல்லை அப்படின்னு Islam சொல்ல கிடையாது. அது மாதிரி எல்லாத்தையுமே சமநிலையில் வைத்து Islam பேசுகிறது, அதுல குழப்பம் கிடையாது. அப்ப நீங்க இப்ப உங்களுக்கு சந்தேகம் வரும், அப்படியானால் பள்ளிவாசல் பாங்கு அரபியில சொல்றீங்க, அதையும் தமிழ்ல தொழுகைக்கு வாருங்கள், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறோம்ல, அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் ஒருத்தன் தான் வணக்கத்துக்குரியவன், தொழுகைக்கு வாருங்கள் வெற்றிக்கு வாருங்கள், இதான் அதுக்கு அர்த்தம். இதை தமிழ்ல சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, எந்த மொழியில ஒரு மொழியில் தான் இருக்கணும்னு Islam விரும்புகிறது. உலகளாவிய விஷயங்களுக்கு வந்து மொழி முக்கியத்துவம் கொடுத்துறாதீங்க. உலகளாவிய எல்லாரையும் கட்டுப்படுத்துறதா இருந்தால் ஏதாச்சும் ஒரு மொழியில இருந்தா தான் அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்குங்கிறதுக்காக வேண்டி சில விஷயங்கள்ல நம்ம மொழி உணர்வை பின்னுக்கு தள்ளத்தான் வேண்டும். இப்ப நம்ம இந்தியாவுடைய தேசிய கீதம் என்ன? ஜனகணமனங்கிற ஒரு பாடல் தான் தேசிய கீதம் வரும். இந்த ஜனகணமனங்கிறது தமிழ்லையா இருக்குது? தமிழ்ல இல்ல, அது வங்காள மொழியில் இருக்கிறது. வங்காள மொழியில் இருக்கக்கூடிய அந்த பாட்டை நம்ம தேசிய கீதமா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம போய்கிட்டு தமிழ்ல சொல்லணும்னா, மலையாளி மலையாளத்துல சொல்லணும்னா, அப்புறம் வந்து வாங்க கர்நாடகத்துக்கார கன்னடத்துல சொல்லணும்னா இருபத்தஞ்சு தேசிய கீதமா போயிடும். தேசமெல்லாம் சேர்ந்து ஒண்ணுன்னு காட்டுறதா இருந்தா ஏதாச்சும் ஒண்ணுதான் இருக்க முடியும். எந்த மொழியில வச்சாலும் கேள்வி கேட்பான். தமிழ்ல வச்சா மலையாளத்துக்காரன் கேள்வி கேட்பான், மலையாளத்துல வச்சா கன்னடத்துக்காரன் கேள்வி கேட்பான், கன்னடத்துல வச்சா ஒரிசாக்காரன் கேள்வி கேட்பான், எல்லாம் கேட்கத்தான் செய்வான். அதை ஒதுக்கி தள்ளிட்டு இந்தியா ஒரு நாடு, ஒரு சுதந்திர கீதம் தான், ஒரு தேசிய கீதம் தான் இருக்கணும். அதுக்கு இந்த தாகூர் நல்ல ஒரு கவிஞர், அவர் பெரிய மகா கவியா இருந்தாரு, ரவீந்திரநாத் தாகூருங்கிறவரு. அவர் எழுதின பாட்டு நல்லா இருக்குது, நாட்டையெல்லாம் அழகா வர்ணிச்சு இந்தியாவுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் சொல்லி எந்த விதமான மதத்துக்கு ஏற்ற வகையில அந்த பாட்டை நினைஞ்சிருக்காரு, இயற்றிருக்கிறாரு. அதே வச்சுக்கோங்க பாடணும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்மளும் ஜனகணமன பாடுறோம். இப்படி பாடுற காரணத்தினால Tamil மட்டம் ஆயிருமா? ஜனகணமனன்னு சொல்லி வங்காள மொழியில் நம்முடைய தேசிய கீதத்தை பாடினால் தமிழை கேவலப்படுத்தணும்னு ஆகுமா? இல்ல. வங்காள மொழி தான் உலகத்துல சிறந்த மொழின்னு கூட ஆயிருமா? தேசிய கீதத்துக்கு அதை எடுத்துக்கிட்டோம், அவ்வளவுதான், அதை விட்டுற வேண்டியதான். ஒருங்கிணைப்புன்னு வரக்கூடிய நேரத்துல ஏதாச்சும் ஒரு மொழியில இருந்தா தான் நம்மள ஒருங்கிணைக்க முடியும். அது மாதிரி ஒரு ராணுவத்துல நீங்க சேர போறீங்க, ராணுவத்துல மார்ச் பாஸ் பண்ணுவான், எப்படி செய்வான்? லெப்ட் ரைட்டுமா. அங்க வந்து எல்லா மொழி பேசுறவனு இருப்பான். ராணுவத்துல Tamil வீரன் இருப்பான், அவனுக்கு வலது இடதுமா, வலது இடது சொல்ல முடியுமா? லெப்ட் ரைட்டுக்கு பதிலா வலது இடதுன்னா ஆளுக்கு ஒண்ணு சொன்னா குழம்பு போயிருவாங்க. லெப்ட் ரைட் தான் சொல்லுவோம், எல்லாரும் புரிஞ்சுக்க. அர்த்தம் விளங்குதா விளங்குனாலும் சரி விளங்காட்டாலும் சரி, லெப்ட்னா லெப்ட் காலத்துக்கு வை, ரைட்னா ரைட் காலத்துக்கு வை, இதான் மேட்ரு. அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்துக்கும் ஒண்ணு தானே சொல்றோம். அதனால ஆங்கிலம் சிறந்ததுன்னு ஆயிருமா? அங்க ஒரு யூனிஃபார்ம் தான் முக்கியம் தான் ஆயிருது. அதே மாதிரிதான் இந்த பாங்குங்கிறதுக்கு பாருங்க, இது தொழுகைக்கு அழைக்கிறது, தொழுவதற்கு நேரமாகிவிட்டது, இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, நீங்க எல்லாரும் வந்தா இங்க தொழுகை தொழுகையில பங்கு பெறலாம், இதுதான் அதுக்கு அர்த்தம். இன்னைக்கு இருக்கிற இந்த முஸ்லீம்ல இருக்கக்கூடியவங்கள பாங்கு சொல்றாங்கல்ல, அது முழுசா அர்த்தம் தெரிஞ்சவன் பாதி கூட இருக்க மாட்டாங்க. முழுசா அர்த்தம் தெரிஞ்சாலுக்கு பாங்குக்கு மொத்தமா அர்த்தம் செய்யணும்னு கேட்டா பாதி முஸ்லீமுக்கு அர்த்தம் தெரியாது. ஏன்? அவனுக்கு அரபி மொழி தெரியாது. சில பேர் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு சொல்லுவான். அப்ப நம்ம ஆனாலும் ஒண்ணு தெரியும், என்ன தெரியும்? ஆஹ் பள்ளிவாசல்ல தொழுகை கூப்பிடுறாங்கன்னு மட்டும் தெரியும். அந்த வார்த்தையை கேட்டவொன்னே அவனுக்கு எது மட்டும் தெரியும்? இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, தொழுகைக்கு நேரம் வந்து விட்டது, இப்ப போய் நம்ம தொழுவணும், அதுதான் அவனுக்கு விளங்குமே தவிர அந்த பாங்குடைய அர்த்தம் விளங்குமா? அர்த்தம் விளங்காது. அர்த்தம் விளங்காட்டா கூட அது ஒரு அடையாளம் அப்படின்னு ஆகிவிட்டது. அதே மாதிரி தான் இப்ப Islam த்தை பொறுத்த வரைக்கும், இப்ப நம்ம நான் வந்து அமெரிக்காவுக்கு போறேன், அமெரிக்காவுடைய பள்ளியில ஆங்கிலத்தில் இதை சொன்னான்னு வைங்க, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, என்னமோ கத்துறான்னு போயிட்டே இருக்கேன். அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னு எனக்கு தெரியாது, தொழுகைக்கு தான் இதை அழைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆங்கிலத்தில் இது சொன்னான்னு வைங்க, ஆங்கிலம் எனக்கு தெரிஞ்சிருந்தா ஓகே புரிஞ்சுக்கிட்டு போயிருவேன். நான் ஆங்கிலம் தெரியாதவனா இருந்தா சரி, ஆங்கிலையும் ஒருத்தன் இங்க வர்றான், திருச்சிக்கு வர்றான் அமெரிக்காக்காரன், ஒரு பள்ளிவாசல்ல என்ன செய்யறாங்க, Tamil ல வந்து அல்லா பெரியவன் அல்லா பெரியவன்ங்கிறாங்க. அவன் என்ன செய்வான், அவனுக்கு ஏதோ அந்நிய மாதிரி அவன் போயிட்டே இருப்பான். ஒரு முஸ்லீமா இருந்தா கூட பள்ளிவாசல் நினைக்க மாட்டான். அப்ப வந்து நம்ம பல உலகத்தின் பல பகுதிகளுக்கு போறோம். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே தொழுகைக்கு நேரமாகிவிட்டது, இப்ப போனால் பள்ளிவாசல் பக்கத்துல இருக்குங்கிற ஒரு செய்தி, போனால் உடனே தொழுவலாம் அப்படிங்கிற செய்தி, இதை சொல்வதாக இருந்தால் ஒரு லாங்குவேஜ்ல இருந்தா தானே எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இதுல சொல்லிக்கிட்டாங்கன்னு சொன்னா வெளிநாட்டில இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி மொழியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு வந்து அது அந்த மெசேஜை முழுசா சொல்லாது. அதுக்குத்தான் பாங்கு சொல்றோம், அரபில சொல்றமே தவிர கடவுள்கிட்ட தொழு தொழுகைன்ற அந்த வணக்கத்தை நிறைவேற்றி முடிச்ச பிறகு அதுல வந்து குனிவதற்கு சில வார்த்தை, அல்லாஹ் அக்பர்னா கையை உயர்த்துவாங்க, மறுபடியும் அல்லாஹ் அக்பர்னா கீழே போடுவாங்க. இது வந்து ஒரே யூனிஃபார்மா இருக்கிறதுனால எந்த மொழிக்காரன் வந்தாலும் அப்படி தூக்கிடுவான். யூனிஃபார்முக்காக இதை சொல்ல சொல்றோம். அதுக்கு பிறகு பிரார்த்தனை இருக்கு பாத்தீங்களா, அது அவங்கவுங்க பாஷையில பண்ணலாம். தொழுகையில முடிஞ்ச உடனே கடவுள்கிட்ட எனக்கு வயிற்று வலியை போக்கு, எனக்கு பணத்தை கொடு, செல்வத்தை கொடுன்னா Tamil ல கேட்கலாம். ஆங்கிலம் தெரிஞ்சவன் ஆங்கிலத்துல கேட்கலாம், Tamil தெரிஞ்சவன் Tamil ல கேட்கலாம், பள்ளி வாசல்ல கேட்கலாம். அது எங்க மார்க் அனுமதிக்கிறது. அப்ப கடவுள்கிட்ட வேண்டுதல் நடத்தக்கூடிய விஷயங்களுக்கு அவங்க தாய்மொழியில செஞ்சு கொள்ளலாம்.
அதே நேரத்தில் வந்து இந்த யூனிஃபார்மா எல்லாரும் சேர்ந்து செய்வதற்கு ஒரு கட்டளைகள் பிறப்பிக்கும் பொழுது ஒரு மொழியில் இருந்தா தான் அது அனைவருக்கும் புரியும். எந்த நாட்டுக்காரனும் எங்க வேணாலும் வருவான், எல்லாருக்கும் ஈஸியா இருக்கணும். அதுக்கு தான் அந்த பாங்கு எப்படி வச்சிருக்கிறது. பேரை மாத்துற விஷயம் இருக்குல்ல, எல்லாருக்கும் நம்ம அரபில தான் பேர் வச்சுட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறாங்க. அரபில நாங்க பேர் வைக்கல. நான் முஸ்லீம்கள் வச்சுக்கிற பேர்ல வந்து ஒரு பாதி தான் அரபி இருக்கும், இன்னொரு பாதி வந்து உருதுல தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. உருது வேற, அரபி வேற. உருதுங்கிறது நபிகள் நாயகம் காலத்துக்கு ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி தோன்றிய ஒரு பாஷை. அதுக்கு நபிகள் நாயகத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அப்ப அது மாதிரி வைக்கிறாங்க. இது ஏன் இந்த மாதிரி பேர்களை மாத்துறாங்க என்று கேட்டால் அதுக்கு வந்து மத ரீதியாக ஒரு காரணம்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் காலத்திற்கு முன்னாடி ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தாரு, இஸ்மாயில்னு ஒருத்தர் இருந்தாரு, இப்ராஹிம் நாங்க சொல்லுவோம்ல, இப்ராஹிம் அரபி கிடையாது. இஸ்மாயில் ஒருத்தர் நல்லவர் இருந்தாரு, அது அரபி சொல்லு கிடையாது. அதே மாதிரி எத்தனையோ இறை தூதர்கள் இருந்தாங்க. ஈசான்னு இருந்தோம், இயேசுநாதர் ஈசான்னு நாங்க சொல்லுவோம், மோசையை நாங்க மூசான்னு சொல்லுவோம், சாலமோன்கிறது சுலைமான்னு சொல்லுவோம். இவங்க எல்லாம் அந்த காலத்து நல்ல மனிதர்கள். இதெல்லாம் Tamil சொல்ல அரபி சொல்லு கிடையாதுங்க. அந்த பேரை கூட நாங்க வைக்கிறோம், சுலைமான் பேர் வைக்கிறோம், இப்ராஹிம் பேர் வைக்கிறோம். இது அரபு மொழி கிடையாது. அவங்க பாஷையில என்ன ஒரு அர்த்தம் இருந்திருக்கும், அவர் என்ன பாஷை பேசினாரோ அந்த பாஷையில ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். அப்ப நாங்க எதுக்காக இதை மாத்துறோம்? பேரை பேரை மாத்தாம இருக்கலாமே. ஒரு கந்தசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, Islam த்துக்கு வந்துடுறாரு, வந்தவுடனே அப்துல்லான்னு நாங்க மாத்துறோம். எதுக்கு மாத்தணும்? எங்க மார்க்கப்படி மாத்துறது அவசியம் இல்லாட்டா கூட வேற ஒரு காரணத்துக்கு மாத்துறோம். எதுக்கு மாத்துறோம்னா, எங்க மார்க்கத்துல வந்து ஜாதி கிடையாது. எங்க மார்க்கத்துல வந்து என்ன இல்ல, சாதி அறவே கிடையாது. இப்ப நாங்க எல்லா முஸ்லீமுமே வந்து அரபு நாட்டுல இருந்து வரல. இங்க இருக்கிற எல்லா முஸ்லீமுமே ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி போனா, மூணு தலைமுறைக்கு முன்னாடி போனா ஏதோ ஒரு ஜாதியா தான் இருந்திருப்பாங்க. நான் செட்டியாரா இருந்து வந்திருப்பேன், ஒருத்தர் முதலியாரா இருந்து வந்திருப்பாரு, ஒரு தலித்தா இருந்து வந்திருப்பாரு, ஒருத்தர் ஐயரா இருந்து வந்திருப்பாரு. அதான் நாங்கெல்லாம். நாங்க இந்த மண்ணில் பிறந்த ஆளுங்க தானே. இந்த மண்ணில் பிறந்து ஏதாவது ஒரு ஜாதியில தான் நாங்க இருந்திருப்போம். ஆனால் இங்க இருக்கிற எந்த முஸ்லீமுக்குமே நீ என்ன ஜாதியில இருந்து வந்தேன்னு கேட்ட தெரியாது. ஜாதி எந்த அளவுக்கு ஒழிச்சிருக்கோம். இப்ப நான் நான் வந்து முஸ்லீமா இருக்கிறேன், ஒண்ணு எனக்கு தெரியும். என்ன தெரியும்? நம்ம பாட்டனும் முப்பாட்டனும் Islam த்துல சேர்ந்திருப்பாங்க, அவ்வளவுதான் தெரியும். அவர் என்னவா இருந்தாரு அது எனக்கு தெரியாது. அவர் செட்டியாரா இருந்தாரா, முதலியாரா இருந்தாரா, ஐயரா இருந்தாரா, தலி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்ப என்னன்னு தெரியாத அளவுக்கு நாங்கள் மறந்து விடுகிறோம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஜாதின்னு கூட எங்களுக்கு தெரியாது. பள்ளி வாசல் நாங்க தொழுவோம் பக்கத்துல, அவன் என்ன ஜாதிக்காரன்னு எங்களுக்கு தெரியாது, எங்க இருந்து வந்தான்னு கேட்க மாட்டோம். இப்படி பழகி போனதுனால எல்லா நாங்களே எங்களுடைய ஜாதியை மறந்து விடுகிறோம். Islam த்துல நாங்க சேர்ந்துட்டோம் என்று சொன்னால், இன்னைக்கு ஒருத்தன் சேர்ந்தான்னு வைங்க, அவனுக்கு மட்டும் தெரியும் நம்ம வந்து செட்டியாரா இருந்து வந்திருக்கிறோம்னு தெரியும். அவன் பிள்ளைக்கு சொல்ல மாட்டாங்க.
பிள்ளைக்கு முஸ்லீம் முஸ்லீம் சொல்லி கொடுத்துட்டு போயிருவானே தவிர அப்படியே நம்ம எல்லாம் செட்டியார் பரம்பரைடா அப்படின்னு அவனுடைய வாரிசுக்கும் சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு இந்த ஜாதிங்கிறது நம்மள்ட்ட துடைக்கப்படணும்னு நாங்க என்ன செய்யறோம் இருக்கிறதுனால எங்கள்கிட்ட ஜாதியே கிடையாது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கலைஞர் கூட இந்த தலித்து கிறிஸ்தவர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்குற கடிதம் இருக்கிறாரு. தலித்து முஸ்லீம் கொடுங்கன்னு அவர் எழுதலைங்க. தலித்து முஸ்லீமா இருக்க முடியாது, முஸ்லீம் ஆயிட்டா தலித்தா இருக்க முடியாது. அவன் மறந்துடணும், எதா இருந்தாலும் அவன் அவன் ஜாதியோட சேர்ந்துக்கிட்டு வரக்கூடாது, விட்டுறணும், அதை மனுஷனா தான் வரணும் அப்படின்ற ஒரு அடிப்படை. இப்போ வந்து நான் வந்து ராமசாமியா இருக்கேன்னு வைங்க பேச்சுக்கு, நான் Islam த்துல வந்துட்டேன். வந்த பிறகு நான் ராமசாமிங்கிறேன். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ராமசாமின்னு சொன்ன உடனே என்ன ஜாதி உடனே அப்படி அப்படி பழக்கம் அந்த ஜாதியிலே ஊறி போன சமுதாயமா இருக்கிறதுனால ஒருவனுடைய பேரை கேட்ட உடனே நீங்க உங்களுக்கு அடுத்து என்ன தோணு, இவன் யாரா இருப்பான், இவன் செட்டியாரா இருப்பானா ஒண்ணு கேட்டு போடுவீங்க. கேட்காட்ட கூட மனசுல என்ன செய்வீங்க, இவன் செட்டியாரா இருப்பானா, முதலியாரா இருப்பானா, இவன் ஐயரா இருப்பானா, யாரா இருப்பான், இவன் கந்தசாமிங்கிறானே, ஏதோ ஒன்னதானே இருப்பான். அப்துல்லான்னா ஆ பாயா, சரி கேட்க மாட்டீங்க, நினைக்க மாட்டீங்க. நாங்க என்ன பண்றோம், இந்த பேரை நாங்க மாத்தல என்று சொன்னா எங்களுடைய இந்த ஜாதியை நீங்க கிளறுவீங்க, அது நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பீங்க, திருப்பி திருப்பி சொல்லுவீங்க. நாங்களே அதை வேணான்னு மறந்துடுற அளவுக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க அதை உண்டாக்கிடுவீங்கன்னு அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த பேரை மா நாங்களா மாத்திக்கிட்டோம். மதத்தின் கட்டளை கிடையாது, மாத்தாம கூட ஒருத்தர் முஸ்லீமா இருக்கலாம். ஆனா நாங்க என்ன பயப்படுறோம், நம்ம நாட்டு சுச்சுவேஷனை பாக்குறோம். இதை வந்து மாத்தலை என்று சொன்னா நம்ம வந்து நம்மளுடைய பழைய பேரை சொன்னோன்னு வைங்க, முத்தையான்னு சொன்னோன்னு வைங்க, முத்தையா முதலியாரா, முத்தையா செட்டியாரா, முத்தையா நாடாரா, முத்தையா தேவரான்னு கேட்பான். கேட்காட்டா கூட உள்ளுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கவனுக்கு. அப்ப வந்து நம்மகிட்ட பேசுறது எல்லாம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் அது அந்த பேர் ஒரு தடையா இருக்கும். அப்ப நாங்க வந்து முத்தையான்னு சொல்ற ஆளு மூசான்னு மாத்திக்கிட்டா அவன் பேர் என்ன மூசா, பாய் வாங்க நல்லா இருக்கீங்களா, அவன் என்ன கேட்க மாட்டான், செட்டியாரா முதலியாரா. அப்ப இந்த ஜாதிங்கிறது எங்கள்கிட்ட வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அதை சேஞ்ச் பண்றதா இருந்தா இதை சொன்னால் சேஞ்ச் ஆக மாட்டேங்குது, இதை சொன்னா சேஞ்ச் ஆயிடுது. அதுக்காகத்தான் நாங்க மாத்திரமே தவிர மத அரபி மொழி சிறந்தது என்பதற்காக இல்லை. இங்க உள்ள பெனாசிர்னு பேர் வைக்கிறாங்க, அது அரபியா? அரபியா உருது மொழி, அதுல கூட பேர் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நஸ்ரீன்னு பேர் வைக்கிறாங்க, அது அரபியா? அதெல்லாம் உருது மொழி. இது மாதிரி உருது மொழியிலே எத்தனை பேர் என்ன செய்யறாங்க, பேர் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த Tamil ல சொல்லும் பொழுது இந்த ஜாதியும் சேர்த்து சேர்த்து பழவிட்டோம். ஜாதி இல்லாத ஒரு சமுதாயம் ஆட்சின்னு வைங்க, அப்படியே இருக்கலாம். எது எல்லா Tamil ல பேரை சொன்னா ஜாதி யாவத்துக்கு வராதுன்னு இருந்தா அப்படி அப்படியே முஸ்லீமும் ஒரே பேரா இருக்கலாம், எல்லாரும் ஒரே பேரா இருக்கலாம். இந்த ஜாதி ஒழியணுங்கிறதுக்காக வேண்டி நாங்களா செய்து கொண்ட ஏற்பாடு. மொழிக்கு முக்கியத்துவம் கிடையாது Islam த்துல. ம்.